வீவர்ஸ் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் தொடர்ந்து வீடியோக்களை உடனுக்குடன் பார்க்க மறக்காமல் பெல் சிம்பலை பிரஸ் செய்து கொள்ளவும். இந்த புத்தாண்டு மார்கழி 17ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை ஏகாதசி திதியில் பிறக்கிறது. அன்று சுவாதி நட்சத்திரம் மற்றும் கன்னி லக்னத்தில் இந்த 2019ஆம் ஆண்டு உதயமாகிறது. இந்த வருடம் ராகு கேது பெயர்ச்சி மற்றும் குரு பெயர்ச்சி நடைபெறுகின்றன. சனி பெயர்ச்சி இந்த ஆண்டு கிடையாது. இந்த ஆண்டு கன்னி லக்னத்தில் உதயமாவதால் இந்த ஆண்டு முழுக்க பண வரவு அனைவருக்குமே நன்றாக இருக்கும். திருமணங்களுக்கு எவ்வித தடையும் இருக்காது. இந்த வருடத்தின் அதிபதியாக குரு பகவான் வருகிறார். இதன் காரணமாக இந்த வருடம் முழுக்க சுப செய்திகள் உங்கள் காதுகளுக்கு விருந்தாக கிடைக்கும். அமைதியும் நிதானமும் உள்ள கடகராசி அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் தமிழன் நியூஸ் சார்பாக இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த ஆண்டில் அனைத்து வளங்களும் நலன்களும் கிடைத்திட தமிழன் நியூஸ் வாழ்த்துகிறது. இந்த வருடம் உங்களுக்கு பலவித நன்மைகள் நடக்க உள்ளன. அவைகளை பற்றி பார்ப்போம். இந்த ஆண்டு ஆரம்பம் முதலே உங்களுக்கு பல நன்மைகள் நடக்க உள்ளன. பிப்ரவரி மாதம் வரை நீங்கள் வெளிநாடு சென்று வேலை செய்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளன. பிப்ரவரி மாதம் நடக்கும் ராகு கேது பெயர்ச்சிக்கு பின் ராகு பகவான் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்திற்கு பெயர்ச்சி அடைகிறார். இதனால் அடுத்த 1.5 வருடத்திற்கு நிம்மதியான ஆழ்ந்த தூக்கம் கிடைப்பதில் சிறு சிக்கல்கள் ஏற்படலாம். தேவையற்ற செலவுகளை தவிர்க்கவும். உங்களுடைய அதிர்ஷ்டத்தை சோதித்து பார்க்க வேண்டாம். சூதாடுதல், யூகத்தின் அடிப்படையில் வியாபாரம் செய்தல் என எதிலும் பணத்தை முதலீடு செய்ய வேண்டாம். அது நஷ்டத்திலேயே முடியும். பணம் கொடுக்கல் வாங்கலில் யாரையும் நம்ப வேண்டாம். தெரியாத நபரிடம் விலை உயர்ந்த பொருட்களை நம்பி தர வேண்டாம். உங்களுடைய பொருட்களை பாதுகாப்புடன் வைத்துக் கொள்ளவும். பெண் தெய்வங்களை வழிபடுங்கள். அவர்கள் உங்களுக்கு கவசமாக இருப்பார்கள். உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்திற்கு பெயர்ச்சியாகும் கேது பகவான் பல வளங்களை அள்ளித்தரப் போகிறார். இவரின் அருளால் உங்களுடைய எதிரிகள் அனைவரையும் வென்று விடுவீர்கள். சில எதிரிகளின் பொருட்கள் மற்றும் சொத்துக்கள் உங்களை வந்து அடையலாம். உங்கள் வாழ்க்கையிலும் தொழிலிலும் இருந்து வந்த எதிரிகளை கேது பகவானின் அருளால் நீங்கள் அழிப்பீர்கள். மறைமுக வழிகளில் செல்வம் பெருகும். தேவையற்ற மனக்குழப்பங்களை தவிர்த்திடுங்கள். உடல்நிலையில் அக்கறை தேவை. வெளியில் சென்று உணவருந்த வேண்டாம். அது உங்கள் உடல் நலனை பாதிக்கலாம். மேலும் ரெகுலராக மருந்துகளை எடுத்துக்கொள்ளவும். இல்லையென்றால் தொற்று நோய்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளன. மற்றும் ஒரு மாபெரும் கிரகமான சனி பகவான் 6ஆம் இடத்திலேயே இருக்கிறார். இதனால் இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகளை பற்றிய தெளிவு இந்த வருடத்தில் உங்களுக்கு கிடைக்கும்.
தேர்வுகளில் வெற்றி பெறுவீர்கள். அரசாங்க உத்தியோகத்திற்கு முயற்சிப்பவர்களுக்கு இந்த வருடத்தின் இறுதியில் சுப செய்திகள் உங்களை தேடி வரும். இந்த வருடத்தின் இறுதியில் சுப செய்திகள் உங்களை தேடி வரும். வருடத்தின் முதல் பாதியில் குழந்தை வரம் வேண்டுபவர்களுக்கு இறைவன் கண்டிப்பாக குழந்தை வரம் அருளுவார். உங்கள் குழந்தைகளின் வளர்ச்சி உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். உங்கள் குழந்தைகள் கலந்து கொள்ளும் போட்டிகள் அனைத்திலும் வெற்றியை பெறுவர். வீட்டில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். வருடத்தின் கடைசியில் குரு பகவான் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தில் இருந்து 6ஆம் இடத்திற்கு பெயர்ச்சி அடைகிறார். இது ஒரு சுப அமைப்பாகும். 6ஆம் இடத்திற்கு குரு சென்று உங்கள் எதிரிகளை கதிகலங்க வைத்து விடுவார். மேலும் அந்த இடத்தில் சனி பகவான், கேது பகவான் என மாபெரும் கிரகங்கள் நிற்கின்றன. இத்தகைய அமைப்பானது உங்கள் எதிரிகளின் சொத்துக்களை அபகரிக்கவும் உதவும், உங்களை பலசாலிகளாக மாற்றும். இருப்பினும் தீய வழிகளில் நீங்கள் சென்றால் கண்டிப்பாக அரசாங்க பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி வரும். தேவையற்ற உங்களுக்கு சம்பந்தம் இல்லாத விஷயங்களில் நீங்கள் தலையிட வேண்டாம். மற்றவர்களை உங்கள் வாழ்க்கையில் தலையிடவும் அனுமதிக்க வேண்டாம். முக்கியமான விஷயம், யாருக்காகவும் நீங்கள் ஜாமீன் தர வேண்டாம். இந்த ஆண்டு முழுக்க சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் மற்றும் சந்திரன் ஆகியோர் நல்ல நிலையில் இருக்கின்றனர். இதனால் இன்ப சுற்றுலாக்கள், கோவில், குளங்கள், ஆன்மீக சுற்றுலா என ஒரே இன்பமயமாகத்தான் இருக்கும். ஆக மொத்தம் இந்த 2019 வருடம் முழுக்க கடக ராசியினருக்கு 100க்கு 90% நன்மைகளே நடக்க உள்ளது. மேலும் எவ்வித பிரச்சனைகளும் நடக்காமல் இருக்க ஸ்ரீ துர்க்கை அம்மன் வழிபாடு மற்றும் குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளவும். நன்றி.
Subscribe, like, comment, and share.